Tirunelveli மாவட்டம் பாளையங்கோட்டை ரோஸ்மேரி மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் மாணவன் சக மாணவனை வெட்டிய சம்பவத்தை தொடர்ந்து இன்று காலை மாணவர்களின் பைகள் சோதிக்கப்பட்டு பள்ளிக்குள் அனுமதிக்கப்பட்டன. இது தொடர்பான கூடுதல் தகவல்களை செய்தியாளர் சரவணனிடம் கேட்கலாம். சரவணன், அப்போது இப்போது அங்குள்ள சூழல் என்ன, விரிவான தகவல்களை வழங்கலாம்.
வணக்கம் அபிராமி. Nellai மாவட்டம் பாளையங்கோட்டையில் இருக்கக்கூடிய ரோஸ்மேரி மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் நேற்றைய தினம் பென்சில் கொடுத்தல் வாங்கலில் ஏற்பட்ட முன் விரோதத்தின் காரணமாக முதல் பாடவேளை முடிந்து இரண்டாவது பாடவேளை தொடங்குகின்ற அந்த இடைவெளியில் தனது புத்தக பையில் மறைத்து கொண்டு வரப்பட்ட அரிவாளால் எட்டாம் வகுப்பு படிக்கக்கூடிய மாணவன் தன்னுடன் படிக்கக்கூடிய சக மாணவர் ஒருவரை அரிவாளால் வெட்டியிருந்தார். அந்த சம்பவத்தை தொடர்ந்து Nellai மாநகர காவல்துறை சார்பில் அந்த பள்ளிக்கு போலீஸ் பாதுகாப்பும் வழங்கப்பட்டு தற்போது இது தொடர்பான விசாரணையும் தீவிரமாக நடைபெற்று வருகிறது. மாணவனை இளஞ்சிறார் நீதிமன்ற குழுமத்தில் ஆஜர்படுத்தப்பட்டு தற்போது பதினான்கு நாட்கள் நீதிமன்ற காவலில் சிறுவர் கூர்நோக்கு இல்லத்தில் சிறுவன் தற்போது அடைக்கப்பட்டிருக்கிறார். காயமடைந்த சிறுவனுக்கு வலது கை, முதுகு பகுதி மற்றும் தலையின் பின்பகுதி என மூன்று நான்கு இடங்களில் பலத்த காயம் ஏற்பட்டு தற்போது தனியார் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார். சம்பவத்தை தடுக்க சென்ற பெண் ஆசிரியை, சமூக அறிவியல் ஆசிரியர் ஒருவருக்கும் அரிவாள் வெட்டி வந்தது. அந்த ஆசிரியையும் தற்போது தனியார் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார். Nellai மாவட்டத்தில் இது இது போன்ற சம்பவங்கள் தொடர்ச்சியாக அரங்கேறி வரக்கூடிய காரணத்தினால் ஏற்கனவே அரசு மற்றும் அரசு உதவி பெறக்கூடிய பள்ளிகளில் சுழற்சி முறையில் பள்ளிக்கு வரக்கூடிய அனைத்து மாணவர்கள் மற்றும் மாணவிகளின் புத்தக பைகளை அவ்வப்போது சோதனை செய்ய வேண்டும் என்று ஏற்கனவே Nellai மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் ஒரு சுற்றறிக்கையை அனுப்பியிருந்தார். நாங்குநேரி மாணவன் சின்னதுரை விவகாரத்திற்கு பிறகு கடந்த ஆறு மாதத்திற்கு முன்பு Nellai யில் இருக்கக்கூடிய ஒரு அரசு உதவி பெறக்கூடிய பள்ளியில் பத்தாம் வகுப்பு படிக்கக்கூடிய மாணவன் தனது புத்தக பையில் அரிவாளை கொண்டு வந்த சம்பவத்தை தொடர்ந்து இந்த சுற்றறிக்கையானது அனுப்பப்பட்டிருந்தது. இந்த சுற்றறிக்கையில் குறிப்பிட்டப்பட்ட விதிகள் அனைத்துமே அரசு மற்றும் அரசு உதவி பெறக்கூடிய பள்ளிகளுக்கு மட்டுமே பொருந்தும் என்று குறிப்பிடப்பட்டிருந்தது. ஆனால் நேற்றைய தினம் ஒரு தனியார் பள்ளியில் எட்டாம் வகுப்பு படிக்கக்கூடிய ஒரு மாணவன் பென்சில் தராத ஒரு சிறிய காரணத்தினால் வீட்டிலிருந்து அருவாளை கொண்டு வந்து ஒரு மாணவனை வெட்டிய சம்பவம் தற்போது தமிழகம் முழுவதும் ஒரு பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. இது தொடர்பாக நமது Tamil Janam தொலைக்காட்சியின் சார்பாக Nellai மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் சிவகுமார் அவர்கள் நாம் கேட்ட பொழுது நேற்றைய தினமே பள்ளியில் வந்து விசாரணை நடைபெற்றிருப்பதாகவும் கூறியிருக்கிறார். அவர் தலைமையில் தற்பொழுது இந்த சம்பவம் தொடர்பாக விசாரணையும் தீவிரமாக நடைபெற்று வருகிறது. இதனைத் தொடர்ந்து அனைத்து Nellai மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அனைத்து அரசு அரசு உதவி பெறக்கூடிய பள்ளிகள் மற்றும் தனியார் பள்ளிகள் என அனைத்து பள்ளிகளிலும் இருக்கக்கூடிய அனைத்து மாணவ மாணவிகளின் புத்தக பைகளையும் மேலும் அவர்கள் கொண்டு வரக்கூடிய அனைத்து பைகளையும் சுழற்சி முறையில் சோதனை செய்ய உத்தரவானது பிறப்பிக்கப்பட்டிருந்தது. ஆனால் இன்று முதல் ரோஸ்மெரி மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளிக்கு வரக்கூடிய அனைத்து மாணவர்கள் மற்றும் மாணவிகளின் புத்தக பைகளை உடற்கல்வி ஆசிரியர் மற்றும் பிற ஆசிரியர்கள் பள்ளி வளாகத்தின் வாசலிலே நிற்க வைக்கப்பட்டு அனைத்து மாணவர்களின் புத்தக பைகளையும் முறையான சோதனை செய்யப்பட்ட பிறகே உள்ள அனுமதிக்கிறார்கள். Nellai மாவட்டத்தில் தொடர்ச்சியாக மாணவர்கள் மத்தியில் வரக்கூடிய இந்த முன்விரோத போக்கும் அதன் காரணமாக ஏற்படக்கூடிய இந்த கொலைவெறி தாக்குதலும் தொடர்ச்சியாக அரங்கேறி வரக்கூடிய காரணத்தினால் மாணவர்கள் மட்டுமல்லாமல் ஒட்டுமொத்த பெற்றோர்களையும் ஒரு மிகுந்த கவலைக்குள்ளாக்கிய விஷயமாகவே இது பார்க்கப்படுகிறது. அபிராமி.
விரிவான விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி சரவணன்.